வணக்கம், welcome to Suvai 6. இன்றைக்கி வெள்ளை ரவை உப்புமா வெஜிடபிள் சேர்த்து பண்ணலாங்க. இப்போ அதை பார்க்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரக, கடலப்பருப்பு, உளுந்தம் பருப்பு சேர்த்திக்கிட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்திக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் கேரட் பீன்ஸு சின்னதாக அரிஞ்சிருக்கிறோம், அதை சேர்த்திக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு உப்புமாவுக்கு தேவையான தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஒரு டம்ளருக்கு 4 டம்ளர் அந்த அளவுக்கு சேர்த்துவங்க நான். இப்போ சேர்த்திக்கலாம் தேவையான அளவுக்கு தண்ணி. ரவை வந்து 1.5 டம்ளரு, அதனால தண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுருக்குறேங்க. 6 டம்ளர் தண்ணி சேர்த்திருக்குறேங்க. இப்போ நல்லா வேகட்டும். உங்களுக்கு என்னோட இந்த சுவை 6 சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோட ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம்ங்கிற 2 கோலம் சேனல் இருக்குது, அதையும் பாருங்கள். அது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும், பாருங்கள். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்புமாவுக்கு தேவையான உப்பு. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கொதிக்குங்க. கொதிச்சதுக்கப்புறமா ரவை சேர்த்துக்கலாம். ரவையை லைட்டாக வறுத்துட்டு செஞ்சோம்னாலும் சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து ரவையை சேர்த்துக்கிறோம். பாருங்கள், கரெக்டாக இருக்குங்க. இந்த தண்ணிக்கும் இந்த ரவை வெந்து வரக்கும் கரெக்டாக இருக்கும். கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. கட்டி சேர்ந்துடக்கூடாது. கட்டி சேராமல் அதுக்கு தான் உங்களுக்கு மெதுவாக போடணும் ரவையை. இப்போ நல்லா வெந்து வந்ததுன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. வெறும் உப்புமா சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி வெஜிடபிள் சேர்த்து செஞ்சோம்னா அது ஒரு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. கிச்சடியாகவும் செய்யலாம். கிச்சடியோட இந்த மாதிரி உப்புமா டக்குன்னு செஞ்சிடலாங்க. கிச்சடி ஒரு நாள், இது ஒரு நாள் அந்த மாதிரி செய்யலாங்க. இதுவே எங்கள் வீட்டில் ரேராக தான் இருக்குங்க. ஒரு 15 நாளைக்கு ஒருக்கா வரும். பார்த்திங்கன்னா வெள்ளை ரவை உப்புமா சூப்பராக இருந்ததுங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலில் ஈஸியான டேஸ்டான ரெசிபிஸ் நிறைய பார்க்கலாங்க. நிறைய இருக்குது, பாருங்கள். Thank you.